சமுதாயத்திற்கும் மக்களின் ஆரோக்கியத்திற்கும் எதிராக உலக அளவில் படர்ந்துள்ள மாபெரும் பிரச்சினை போதைப்பழக்கம் இளையோர் முதல் முதியோர் வரை வயது வித்தியாசம் இன்றி சமுதாயத்தில் போதைப்பழக்கம் வேரூன்றியுள்ளது மறுக்க முடியாத உண்மை போதைப் பொருட்களால் தனி வாழ்வு சீர்கெடுவதுடன் நாட்டின் அமைதியும் சீர்குலைகிறது போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன இருப்பினும் அவற்றின் ஊடுருவல் வேறறுக்க முடியாத விருட்சமாக எங்கும் வியாபித்து இருப்பது கவலையளிப்பதாக உள்ளது போதைப்பொருள் பயன்பாடு மனித அறிவை மழுங்கச் செய்து சிந்திக்கும் திறனை அழித்து தவறான பாதையில் அழைத்து செல்ல வழிவகை செய்கிறது போதைப் பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் பின்விளைவுகளைப் பற்றி தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் அரசு தலைமை மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிவக்குமார் போதைப் பொருள் நம்ம எதை சொல்றோம்னாக்கா நம்ம ரெண்டு விதமா பிரிக்கிறோம் நார்காட்டிக் சைக்கோட்ராபிக் அப்படின்னு சொல்லிட்டு மனநலத்தை பாதிக்கிற போதைப் பொருள்கள் இருக்குது உடல் நலத்தை பாதிக்கிற போதைப் பொருள் உடம்பு குணமாகறதுக்காக நம்ம பயன்படுத்துற பொருட்களே வந்து உடலை வலி குறைக்கிறதுக்கு மனசு அமைதிப்படுத்துறதுக்கெல்லாம் இருக்கிற மருந்துகளை வந்து அளவுக்கு அதிகமாக எடுக்கும் போது அதுவே பாய்சனா மாறிடுது இந்த மார்ஃபின் பத்தி சில ஹார்ட் அட்டாக் எல்லாம் நம்ம மார்ஃபின் கொடுப்போம் வலியை குறைக்கிறதுக்கு ஆனா அந்த மார்ஃபினே நல்லா இருக்கிறவங்க அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிற பட்சத்தில் அதுக்கு அடிமையாயிட்டு அவங்களுடைய மனநலமும் உடல் நலமும் பாதிக்கக்கூடிய சூழல் வருது அதே மாதிரி நரம்பு வழியாக நம்ம ரத்த குழாய் வழியாக ஊசி மூலமாக செலுத்திக்கிறாங்க போதை அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தரே அதே ஊசியை ரெண்டு மூணு பேர் செலுத்தும் போது நமக்கு ஹெச்ஐவி போன்ற ஆபத்தான நோய் இப்போ இது லிவர் பாதிக்கப்படக்கூடிய ஹெப்படைட்டிஸ் இதெல்லாம் கூட நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது போதைப் பொருள் பயன்பாட்டினால் ஏற்படக்கூடிய மனநல பிரச்சனைகளை குறித்து தெரிவிக்கிறார் திருப்பத்தூர் மாவட்ட மனநல மருத்துவர் பிரபவராணி இப்போ ஆழ்காலில் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த குடி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து இந்த வித்ராயல் சிம்டம்ஸ் ஒன்று வந்து வர ஆரம்பிச்சிடுது கை கால் நடுக்கம் ஒரு ட்ரமஸ் ஒரு ஃபியர் ஒரு தலைவலி ஒரு தூக்க இன்மை சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆலசினோசிஸ் அதாவது ஆல்கஹால் இன்டியூஸ்டு ஆலஸ்னோஸ்னு சொல்லுவாங்க ஒரு வித்தியாசமான குரல் வந்து அவங்க கிட்ட யாரோ வந்து கூப்பிடுற மாதிரி யாரோ வந்து பேசுகிற மாதிரி செகண்ட் பர்சன் ஆடிட்டரி ஆலஸ்னேஷன் சொல்லுவாங்க ஒரு டெலிஷன் ஆஃப் ஜெல்லசின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி சந்தேக நோயினால் மனைவியை அதிகமாக துன்புறுத்துறது இந்த மாதிரி தொந்தரவுலாம் ஜாஸ்தியாக இருக்குது அந்த பொருளுக்காக அவங்களே அவங்கள வருத்திக்க நிலைமைக்கு போவாங்க இன்னும் ஏற்கனவே ஒரு பைப்போலா டிஸார்டர் அந்த மாதிரி ஒரு மனநல பிரச்சனை இருக்குன்னா குடிக்கு அடிமையானாங்கன்னா ஒரு மன எழுச்சி நோய் வரதுக்கு வாய்ப்புகளும் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அவங்கள வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு டாக்டர்கிட்ட பார்த்துட்டு வந்து ஓபியாகவே ட்ரீட் பண்ணால் இதிலிருந்து சீக்கிரமாக இந்த போதை பழக்கத்துலேருந்து அவரை வெளியே கொண்டு வந்து அவரால் வந்து நார்மல் லைஃப் நீட் பண்ண முடியும் அரசாங்கமும் காவல்துறையும் பொருளைத் தொடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது இருப்பினும் தனி மனித ஒழுக்கமே இதற்கு முழுமையான தீர்வாக அமையும் ஆகாஷவாணி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா